மாதகல் கத்தோலிக்க திருச்சபையின் பங்கு தந்தையாகிய ரோய் ஃபெர்டினன் ஆகிய நான் சிற்றம்பலம் ஐயாவின் சமூக சேவை பற்றி பேசுகின்ற, அவரை கௌரவிக்கின்ற இந்த நிகழ்விலே அவரை பற்றி பேச எனக்கும் இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்காக பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சிற்றம்பலம் ஐயா ஒரு சமூக சேவையாளர். அவருடைய சேவையும் அர்ப்பணிப்பும் பாராட்ட வேண்டிய ஒன்றாக இருக்கணும். அந்த பாராட்டு நிகழ்வை அவர் வாழும்போதே செய்து பாராட்ட வேண்டும், கௌரவிக்க வேண்டும் என்ற இந்த எண்ணம் மிகவும் வரவேற்கத்தக்கது. அந்த மாபெரும் எண்ணத்தை கொண்டு அவருடைய சேவையை பாராட்டி நிற்கின்ற இந்த வேளையிலே இந்த மாதகல் கிராமம் மேம்பட வேண்டும், மக்கள் மகத்தான வளர்ச்சிக்கு அது வழிவகுக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கை கொண்ட சிற்றம்பல ஐயாவுடைய சேவையை பற்றி ஓரிரு வார்த்தைகளை பேசுகின்றது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. அவர் ஒரு ஆசிரியராக, அதிபராக, கோட்டக்கல்வி அதிகாரியாக, சமூகத்தின் மேம்பாட்டு நிறுவனங்களின் தலைவராக, பொறுப்பானவராக, வழிகாட்டியாக இருந்து நீண்ட காலமாக இந்த சமூகத்துக்கு பெரும் சேவை செய்திருக்கின்றார். இந்த உலகத்திலே பலர் பேசப்படுகின்றார்கள், கௌரவிக்கப்படுகின்றார்கள். ஆனால் இந்த சமூக சேவை செய்கின்ற இவர்களுடைய சேவை எப்போது கௌரவிக்கப்படுகிறது, பெருமிதமாக பேசப்படுகின்றால் அவருடைய சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கின்ற போதுதான். சிலர் நன்றாக பேசுவார்கள், ஆனால் அதை செயலில் காட்ட மாட்டார்கள். சிலர் மௌனமாக செய்வார்கள், அதை சொல்லவும் மாட்டார்கள், அது அவ்வாறே இருந்துவிடும். அதனால் அவருடைய சேவையோ அவருடைய பண்போ வெளியே தெரியவே வராது. அது ஒரு வளர்ச்சியின் பாதையில் இட்டுச் செல்வதாகவோ இன்னொரு அமைப்பை, ஒரு சமூகத்தை மேம்படுத்துகின்ற செயற்பாட்டிலோ அது தோல்வி கண்டுவிடும். ஆனால் எவர் சொல்லிலும் செயலிலும் ஒன்றித்து செயல்படுகிறாரோ அவர் பெருமையாக பேசப்படுகின்றார். அவ்வாறு பெருமையாக பேசப்படுகின்ற மகத்துவமான ஒரு பெரியவர் இன்றைய நாளில் நாங்கள் பேசுகின்ற இந்த சிற்றம்பலம் ஐயா அவர்கள். ஆகவே அவருடைய சேவையும் அவருடைய பணிப்பொறுப்பும் அவருடைய கரும வியூகம் அமைத்து செயற்படுகின்ற செயல்திறனும் ஆண்டவர் அவருக்கு கொடுத்த வரமாக இருக்கிறது. அதை அவர் சமூகத்துக்காக சொல்லிலும் செயலிலுமே செயற்படுத்தி வருகின்றார். அது எந்த அளவுக்கு அதை சிறப்பு என்றால், இவர் ஒரு பூவாக இருந்து இதை செயற்படுகின்ற போது அதை தொகுத்து கட்டுகின்ற மாலையாக மாலையாக அதை தொகுத்து கட்டுகின்ற நாராக பலர் செயற்படுகிறார்கள். இவருடைய ஒவ்வொரு சமூக சேவைக்கும் பல நிதிகளை நாராக இருந்து செயற்படுகின்ற பல வெளிநாட்டு வாழ் சகோதரர்கள், உள்நாட்டு வாழ் தனவந்தர்கள் இவரோடு கூட நிற்கிறார்கள். ஆகவே இந்த பூவோடு சேர்ந்து அந்த நார்களும் மனம் வீசுகின்றது. அந்த நார்களும் எதிர்காலத்திலே நல்ல பூக்களாக மலர ஆசித்து நிற்கின்றேன். இவர்கள் சேவையும் சமூக சேவையும் சிறந்து விளங்க, இவரோடு கூட நிற்கின்றவர்களும் இவருடைய தொடர் செயற்பாடும் சிறந்து விளங்க, இதை கௌரவிக்கின்றவர்களும் மீண்டும் அவர் பாதையிலே நடக்க ஆசித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். திருக்குறள் 664 சொல்வது போல, சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்பதற்கு இந்த வார்த்தைகள் இவருக்கு சால பொருந்தக்கூடியது. ஆகவே இந்த பொருத்தமான வார்த்தையை அவர் வாழ்வாக்கிட தொடர்ந்தும் செபித்து நிற்கின்றேன். நன்றி.